இருக்கின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
உச்சி மீது வாடிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
உச்சி மீது வானிடித்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
ஏய்,
ஏய்,
நான் யார் தெரியுமா?
யாருப்பா?
இந்த கூட்டாட்சி பள்ளம் கோபுரகத்தில வடத்திலே என்னென்ன அநியாயம் பண்ணி வச்சிருக்காரு பாரு.
ஆ ஆ என்னது?
ஆமா, கூட்டாட்சி பள்ளம் கோபுரகத்தில வடத்திலே என்னோட பெயர் தான் மகிஷ் அரக்கன்.
ஆ ஆ ஓ ம்
என்னுடைய பிறப்பழப்பு எப்படி?
இப்படி
இந்த உலகத்திலே அழியாத வரத்தை பெற்றவனால்.
நீங்களா?
ஆமா, அந்த ஈசனிடத்திலே யாகங்கள் வளர்த்து எனக்கு அழியாத வர வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது அந்த ஈசனோ இந்த உலகத்திலே பிறப்பு ஒன்று இருந்தால் இறப்பு ஒன்று நிச்சயம் வருதே நேர வேண்டும் என்று தெரிவித்தார்கள்.
ஆ ஆ ஆ எப்படி? ஆ ஆமா.
அப்படி இருக்கின்ற பொழுது எனக்கு இறப்புகள் நேர வேண்டும் என்றால் தள்ளாத வயதில் இருக்கக்கூடிய குழந்தை, தள்ளாத வயதில் இருக்கக்கூடிய பெண்ணாகப்பட்டவள் கர்ப்பமாக வேண்டும்.
ஆ ஆ ஆ ம் ஆ நடக்குமா?
நடக்குமா? அப்படியே அந்த 60 வயசு கிழவி கர்ப்பம் ஆயிருது.
ஆயே ஆ
அப்படியே ஆனாலும் அந்த கிழவி 7 பிள்ளை பெற்க முடியுமா?
பிறக்குமா?
பிறக்குமா?
பிறக்கா?
அப்படியே பிறந்துருது.
பிறந்துதா?
அப்படியே பிறந்தாலும் 7 பிள்ளைகளை உயிரோடு இருக்குமா?
ஆ ஆ இருக்கா?
இந்த கலியுகத்துல அதெல்லாம் நடக்குமா?
நடக்காது.
அப்படி இருக்கின்ற பொழுது அந்த 7 குழந்தைகளும் 7 தெய்வங்களாக மாற வேண்டும்.
சரி. ஆஹா
இந்த கலியுகத்துல நடக்காத ஒன்று.
மாறவே மாறாது.
அப்படி தெய்வமாக மாறி என்னை அழித்தால் மட்டுமே எனக்கு அழிவு நேர வேண்டும் என்று அந்த ஈஸ்வரிடத்திலே வரத்தை கேட்டுவிட்டேன்.
ஆ ஓ ம் ஆ ஆ ஆ யார்?
மடையன் முட்டாள் அந்த ஈசன்.
ஈசன்.
ஆமா, ஈசன் அந்த சிவபெருமானை எனக்கு கேட்ட வரத்தை கொடுத்து விட்டார்.
ஈசன். ஆ அடே
எனக்கு அழிவு இல்லை, இந்த உலகத்திலே அழிவு என்பது கிடையாது எனக்கு.
இல்ல அடே அப்பா.
அப்படி இருக்கின்ற பொழுது என்னுடைய வேலை என்ன தெரியுமா?
ம் என்ன வேலை?
ஆண்களை கண்டால் மண்டையில் அடிப்பேன், பெண்களை கண்டால்
பெண்களை கண்டா அதில் அடிப்பு. அதுல அடிக்காது, அதுல அடிக்காது, செத்து உசுறு போயிடும்.
புதுசாக அடிப்பேன். ஆமா, புதுசாக அடிப்பேன். அது மட்டுமல்ல, ஆலயங்களை இடிப்பேன், ஆறு கால பூஜையை தடுப்பேன்.
நல்ல மனுஷையோ. அப்படியா?
நான் தான் தெய்வம், நான் தான் தெய்வம், நான் தான் வச்சதான் சட்டம்.
நீங்க தான் ஐயா கடவுள். ஏங்க நீங்க தான் கடவுள், நீங்க தான் கடவுள், கடவுள், கடவுள்.
ஏய் ஓய் கடவுள். அப்படி இருக்கின்ற பொழுதே எனக்கு எப்படி தெரியுமா?
எப்படி?
நான் எனக்கு ஒரு சிஷியன் இருக்கிறேன்.
அப்படியா?
அண்ணவனை கூப்பிட்டு எனக்கு பொம்பளை கூட்டி விடுறதே அவனுக்கு வேலை.
கூட்டி விடுறது.
ஆமா, ஊத்தி கொடுக்கறத கூட்டி கொடுக்கறத.
ஆ ஓஹோ.
அடே சிஷியா வா இப்படி.
ஆ வா வா வா.
தேவ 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 தேவவா.
ஐயோ அப்பா,
ஓ குருவே,
ஓக்கு மண்டவோடு
வா இப்படி இங்க வா.
அவர்கிட்ட மண்டவோடு, இவர்கிட்ட மண்டவோடு. போடு போடு.
ஓ
ஓ
ஓ குருவே,
குருவே,
ஓ குருவே,
ஏட்டா
உங்களுக்கு மண்டவோடு அவர்கிட்ட
காலையில என்ன வேலை என்ன செய்ய சொல்ற?
முண்டை முண்டை வேணும், முண்டை.
முண்டா முண்டா. ஆ
டேய்
குருவே
ஏண்டா இங்க எங்கடா போன?
போனேன், பிடிக்க போனேன், பொம்பளை பிடிக்க,
எங்க என்னத்த பொம்பளை பிடிக்க?
பொம்பளை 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 பிடிக்கிறது.
டேய் எங்க பொம்பளை எங்க?
பொம்பளை பிடிக்கிற வேலை. உங்க பொம்பளை வீட்டுல இருக்கு.
டேய்
உங்க உங்க உங்க
மேலே மேலே மேலே
எங்க பொம்பளை? மேல மேல.
மேலே.
குருவே,
அப்படி சொல், அப்படி சொல், பிடிச்சொல்.
அக்கடா அக்கடா
பிடிச்சோல்.
அக்கடா அக்கடா
நக்கடா
ஏண்டா அக்கடானா என்னடா சொல்ற?
நக்கடா.
அக்கடானா அக்கடா, இக்கடானா இக்கடா, நக்கடா.
டேய் இக்கடா.
ஆ ஆ ஆ போடு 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 போடு.
குருவே,
அந்த சாட்டை வாங்க.
அக்கடானா அக்கடா, இக்கடானா இக்கடா, வேணும்னா நக்கடா.
ஆ ஆ இல்லைன்னு நக்கடா. ஐயோ ஐயோ, நல்லா முழிய ஆள் சைஸ். எப்படி?
குருவே, அதாவது குருவே, அக்கடானா அக்கடா, இக்கடானா இக்கடா, நக்கடானா நக்கடா.
இக்கடா.
அதாவது வந்து அப்படின்னா தெலுங்குல எனக்குடா, அக்கடா இக்கடா,
ஓ
சரி
தெலுங்குல எனக்குடானா நக்கடா,
நக்கடா.
నాకు నాకు తెలుసు, నాకు తెలుసు,
ஏண்டா
எனக்குடா எனக்குடா, அவனுக்கு வந்து நக்கடா.
నాకు తెలుసు. నాకడా
உன்னை சோதிக்க வேண்டும். நான் ஓரறிவு படைச்சதன் இந்த உலகத்திலே.
அதெல்லாம் வேண்டாங்க, அதெல்லாம் நம்ம நாளைக்கு சோதிச்சுக்கலாம்.
சரி, எனக்கு என்ன வேண்டும்?
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
பொம்பளை வேண்டும்.
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு, அப்படி சொல்லு, அப்படி சொல்,
ஆமா, அப்படி சொல், அப்படி சொல்.
பிடிச்சோ பிடிச்சோ.
அப்படி சொல். நம்மளாம் யாரு?
யாரு?
மகிஷா அரக்கன்.
மகிஷா அரக்கல் இந்த உலகத்திலே.
நீங்க மகிஷா அரக்கன்.
எனக்கு அழிவு என்பது கிடையாது,
உங்களுக்கு சாவே கிடையாது.
சாவே கிடையாது.
எதுக்கு அப்படி இல்லை.
அழியாத வரத்தை பெற்றிருக்கிறேன்.
அதனால எதுக்கு சாக கிடையாது?
எதற்காக?
சாகா வரம் பெற்றவன்.
ஆமா.
நான் யாரு?
நீங்க என்னுடைய யாரு?
சிசிய புள்ள.
எனக்கு சிசியன்.
அதாவது வந்து
நான் என்ன சொல்றேனோ அதை கேட்கறது உன் வேலை.
எடுபடி.
எடுபடி.
அதுக்கு அடுபடி, இது எடுபடி.
கெடுபுடி.
ஊத்தி குடுனா ஊத்தி கொடுக்கணும்.
கூட்டி கூட்டி கொடுக்கணும்.
ஊட்டி குடுறாடா கூட்டி கொடுக்கணும். அதுதான் உன் வேலை.
அது கெடுபுடி, இது எடுபுடி.
சரி.
நான் ஒரு வரம் வாங்கிட்டு வந்திருக்கின்றேன்.
என்னது?
நீங்க சாக வரம்.
ஆமா.
நான் செத்தாலும் வேக வரம்.
வேக மாட்டேன். ஐயோ, இந்த கட்ட வேகாது.
செத்தாலும் வேக மாட்டையா?
நீங்க சாக மாட்டீங்க. உங்க நான் வாங்கிட்டு வந்த வரம் செத்தாலும் வேக வேக வரம்.
வேகாத வர நீங்க.
நாம யாரு?
யாரு?
நாம இருவர்கள் தான் இந்த உலகத்திலே தெய்வங்கள், சாமிகள்.
தெய்வங்கள், அம்மா, நம்மளைத்தான் கடவுள் என்று கும்பிட வேண்டும்.
சாமி கல்லா.
மற்றவர்கள் மானிட்டர்.
சாமி கல்.
மானிட்டர்களா?
கல்.
மானிடர்கள்.
மானிட்டர்.
மானிடர்கள்.
மானிடர்கள்.
மனிதர்கள்.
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 ஆண்களை கண்டால்
ஆண்களை கண்டால்
மண்டையில் அடிப்போம்.
மண்டையில் அடிப்போம்.
பெண்களை கண்டால்
பெண்களை கண்டால்
விழுங்கு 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 விழுங்கிரு.
புடவையில கொடுப்போம்.
புடவையில் அடிப்போம்.
பெண்களை கண்டால் புடவையில கொடுப்போம்.
ஆமா.
அதனால இப்போ செத்தால் சண்டையில சாவோம்.
இல்லைனா
அதனால இப்ப வந்து உங்களுக்கு நல்ல மதுவை அருந்து விட்டா ஆமா.
மது மருந்து விட்டேன். அது மட்டுமல்ல,
மது வேண்டாம், இப்ப பொம்பளை வேணும்.
பொம்பளை வேணும்.
போன வாரம் போன வாரம் ஒண்ணு கூட்டி வந்தானே.
அது இருக்கட்டும். ஆமா, அதைத்தான் கேட்கலான் இருந்தேன்.
மூச்சே விடல, மூச்சே விடல.
நல்ல பொம்பளை.
கையில கால
கையாட்டுல காலாட்டுல அடக்கமா படுத்திருந்தா.
அடக்கம் அடக்கம்.
அதுக்கு பேர் தான் அடக்கமான பொம்பளை.
அடக்கமான பொம்பளை.
சுடுகாட்டுல இருந்து கொண்டாந்தா அங்கதான் அடக்கம்.
ஆட அங்க அடக்கமானதா அது?
சுடுகாட்டு பொம்பளை அடக்கமான பொம்பளை.
அடக்கம் பண்ணதுல தோட்டு விட்டீங்களா?
ஆமா.
அட பாவிங்க.
புலமாய் இருந்தா என்ன?
என்ன?
அதே நல்லது நல்லது.
ஆமா, 10 ரூபாயை காணிக்கையாக வாரி வழங்கியிருக்கின்றார்கள். அன்னவர் குடும்பம் ஆடு போல் தலை தருகுபோல் பேருண்டு அந்த எல்லாம் அல்ல நமது வேட்புலியில் அமர்ந்த அனைத்து மக்களை காத்து ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வந்தவழி கருப்பசாமியோட அருளை பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம்.
வாழ்க வாழ்க அரக்கர்களும் வாழ்க, அரக்கர்கள் வாழ்க.
யாரோ வருவதை போல் தெரிகிறது.
அப்படியா?
யாரோ வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதோ பார்த்து வருகிறேன்.
யார் என்பதை பார்த்து அது சீக்கிரமாக அழைக்க வேண்டும்.
இதோ வந்து எங்கிருக்கிறார்?
அக்காடா அக்கா.
எங்கிருக்கிறார்? அவர் எங்கிருக்கிறார்?
இங்க யாரையும் காணோம். கரையை விடுறேன் இங்க
யாரு ஆள் சைஸா தெரியுது, சிறுசா தெரியுது. எல்லாரும் கையில பிடிச்சிட்டாங்க, எல்லாரும் கையில பிடிச்சிட்டாங்க.
காலையில கையில பிடிச்சிட்டு வர்றாங்க.
வர்றாள் பூரா கையில பிடிச்சிட்டாங்க. இது ஆமா. ஆமா ஆமா.
ஏய்
ஆ ஆ ஆ
ஏய் யாரா நீ? ஏய் என்ன பேசி தெரியலையா?
இதெல்லாம் என்னையா?
புடி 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 புடக்கிறேன்.
ஐயோ புடுக்கலாம்
என்ன புடுக்கு?
புடுக்கலாம்.
ஐயோ ஐயோ,
ஏய் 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 என்னது? ஏய் மாட்டிச்சு.
இதெல்லாம் என்னையா அது?
ஏங்க
ஆ பிரி.
என்ன சுத்தியே கட்டி இருக்க?
ஆ
ஊம்பிரியா?
ஏ
யார பார்த்து?
ஓ பிரியா
இல்லைங்க, இது உங்க பிரியான்னு கேட்டேன்.
ஆ இது பிரி.
பிரி
இது ஓம்பிரியா?
அது ஏ
ஊம்பிரியா? இல்லைங்க, இது
ஆ ஆ
பிரி பாதி பிரியா வருது.
இருங்க, கொடுங்க.
ஆ ஆ
அளந்து அளந்து போறியா? அளந்து போடு.
ஆ புடி.
அள
ஆ புடி.
இதை இப்படி இப்படி கொடுங்க.
ஆ
அதுல பாதி.
இதை கொடுங்க. இல்லை ஒண்ணு அப்படியே கிடைக்க மாட்டேன்.
ஆ அப்ப இதை புடி. ஆ இதை புடி. ஆ ஆ ஆ அது பெட்டிக்காரி பிரியா?
இது வந்து இது இந்த பக்கம். இது பெட்டிக்கார பிரி.
சரி, இது மிருதங்காரி பிரியா?
என் கையில் பிடிச்சிக்கிறனால ஏன் பிரி, உங்க கையில் பிடிச்சிக்கிறதுனால ஊம்பிரியா?
சரி. ஆ காலங்காத்தால என்ன வேலை?
ஐயோ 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 தம்பி, ஏ எடுபடி நத்த வருதா?
இல்லை உங்க பிரி, உங்க பிரியா? நத்த வருது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொட்டாம்பட்டி வந்து
ஏய் எந்த கொட்டாம்பட்டி?
போடு போடு. ஐயோ இங்க வாரு தம்பி.
ஏய் இந்த இடத்துல என்ன என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏ எடுபடி, இந்த பொழப்புக்கு எவனையாவது முடிச்சுக்கிட்டு வேலை கேட்டு பொழைய.
ஊம்புலா.
ஏண்டா இத்தனை நாளா வர சொல்லு, அந்த வேலைக்கு வர சொல்லு.
இந்த பொழப்புக்கு
சரி, இந்த இடத்துல என்ன பண்ற?
இந்த இடத்துல நான் வந்து ஊற்றி கொடுப்பேன்.
ஓ டீ டீ ஊத்தி கொடுப்பேன்.
அருமையான தொழில்
அதெல்லாம் ஊற்றி கொடுக்குறது
ஐயா.
ஆ டீயா?
ஐயா, அதெல்லாம் அந்த ஊற்றி கொடுக்குறது தண்ணி தண்ணி தண்ணியா தண்ணி தண்ணியா இருக்குமில்ல, தண்ணி தண்ணியா ஊத்துறது
சரி, என்ன அது? என்ன தண்ணி தண்ணியா? என்ன ஊத்துறது?
சரக்கு சரக்கு சரக்கு.
சரக்கு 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 விருக்கு விருக்கு விருக்குன்னு குடிப்பாங்கல்ல மது.
ஓ என்ன சரக்கு? என்ன அது?
ஓஹோ, யாருக்கு?
சாராயம். யாருக்கல்ல இல்லை, யாருக்கெல்லாம் ஊற்ற மாட்டேன்.
சரி.
எசமானுக்கு
எசமானுக்கு என்னுடைய பிரபு தேவன்.
ஏய், உன் சாமானுக்கு நீயே ஊதிக்கிறியா?
என் ஜாமான் தான் தொங்குது.
ஏன் நீ தானே சொன்ன உன் சாமானுக்கு நீயே ஊதிக்கிறேன்னு?
என் ஜாமான் பிறந்ததுலேருந்தே தொங்குது. ஊற்றி இருந்தா தான் நின்றுருக்கு.
சரி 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 சரி.
இல்லைங்க, எங்களுடைய பிரபு.
இந்த இது என்ன களத்துல போற நம்ம கயிறு கட்டையா தொங்குது?
கயிறு இதா இதெல்லாம்
கயிறு கட்டையா தொங்குது. ஆ ஆ
பூரா மண்டையோடு.
எல்லாம் மண்டையோடு.
யாருடைய
இதெல்லாம் பொம்பளை ஓடு.
ஏங்க ஏங்க இது என்ன சுத்தியே தொங்குது?
இப்ப ஆடு
என்ன அது? ஆனா சுத்தியே தொங்குது. அதெல்லாம் என்ன என்ன பூரா ஜாக்கெட் மாதிரி இருக்குது.
இதா இதெல்லாம் எங்க பிறப்பு கற்பு அழிச்சது.
ஆ, இந்த ஜாக்கெட்டுக்கு இந்த மண்டையோட்டுக்கு சம்மந்தம் இருக்குதோ? ஆ, ஏங்க நீங்க மண்டையோட்டை வச்சிருக்கிறீங்களே, அதை வச்சிருக்கு.
அது அது அவர் அந்த அவர் அந்த ஓடு வச்சிருக்காரு. நான் மண்டையோடு வச்சிருக்கேன். என் தலைவன்
பெண்களை கூட்டி கொடுக்குறியா?
அவன்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் தப்பிக்க முடியல.
சரி, அப்ப நான் உயிர் பிச்சை தர்றேன். உனக்கு உயிர் பிச்சை தர வேண்டும்னால் ஆனா வேணும்னா விடு.
நீங்க கொடுப்பீங்களா?
ஆனா எங்க போனாலும் கூட்டி கொடு, எங்க போனாலும் கூட்டி கொடுக்கணும்.
உனக்கு உயிர் பிச்சை வேணுமா?
ஆமா.
பாரு, இவரு அவனை கூட்டியான்றாரு. இது ஏயா தம்பி, இந்த பொழப்புக்கு அது வேடாமே.
யாராச்சும் பார்த்து யோசனை கேட்கலாம், யோசனை கேட்கலாம். இவங்களோட இருக்கலாமா?
இது என்ன பொழப்பு?
என்ன
அந்த ஆள் தான் எடுபடி வச்சிருக்கா, கூட்டி விடுங்க.
எந்த ஊருக்கு போனாலும் கூட்டி வாங்க, கூட்டி வைக்காங்க.
இந்த ஆளு கூட்டி விடுங்க. இது என்ன தலையெழுத்து?
நம்ம மகளிர் மட்டும்தான் வச்சு நடத்துறோம். கூட்டி கூட்டி விடுறதுக்கு ஏங்க எதை கூட்டி கொடுக்குறது?
எதை கூட்டி கொடுக்குற?
நான் என் பிறப்புக்கு பொம்பளை கூட்டி கொடுப்பேன்.
பொம்பளை தானே?
ஆமா.
பொம்பளைல வேணாம், அவனை கூட்டி விடு.
வேண்டாமா? ஏங்க ஏங்க உங்களுக்கெல்லாம் இல்ல இல்ல no please, no please.
No please,
ஏய், உனக்கு உயிர் பிச்சை வேணுமா வேணாமா?
no please.
வேணாம் வேணாம் வேணாம்.
வேணுமா?
கேளு கேளு கேளு. அங்க அப்புறம் வச்சு, அங்க வச்சு நல்லா அங்க வச்சு செய், அங்க வச்சு செய்.
ஏய் சரி,
செலவுடா செய்யடா.
அப்படி உனக்கு உயிர் பிச்சை தர வேண்டுமானால் என்ன நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு என்னோட ஆலயத்தின் முன்பாக நின்று நீ மணி அடிக்கணும்.
வந்துருங்க ஒன்று. இப்ப மணி அடிய மணி இல்ல, மணி இல்ல.
ஆலய மணி இல்ல
அது போச்சு,
உள்ள போச்சு,
போச்சு.
அது இருக்கிற தெரியாம போயிருச்சு.
சரி சரி, உங்க அந்த கிறுக்கனை வர சொல்லு.
கோயிலுக்குள்ள போச்சு. இப்ப கூப்பிடுற பாரு.
கூப்பிடு கூப்பிடு.
பிரபு
நிஜமா நிஜமே.
ஏய் வாடா இங்க.
யாரா அவங்க?
இவனா? இவன்
டேய் டேய் டேய், அவனுக்கு கண்ணு தெரியலையா?
மெத்த காட்டு
விறகு விறகு அட விறகு விறகு.
மெத்த காட்டுல விறகு வெட்ட வந்திருக்கிறியா?
அந்த வியாபாரம் இப்ப ரொம்ப பேர் வியாபாரி அலையிறாங்களே.
வியாபாரம் இல்ல, இதெல்லாம் பொழக்கிறது.
சரி, பொழத்து தள்ளுறது.
இல்ல விறகு வெட்ட வந்திருக்கிற.
அப்படியா? அவனவருடைய பேர் என்ன?
அவன் பேர் தானே, அவன் பேர் என்னமோ பெரிய பருப்பா பருப்பு.
பெரிய பெரிய பருப்பு. அவனை இங்க வர சொல்றாங்க, இங்க வர சொல்ற, இங்க
ஏ தம்பி இங்க வாடா.
இங்க இங்க வா.
உனக்கு உயிர் பிச்சை வேணுமா? நம்ம வேணும்ல.
ஐயோ வேணாம் வேணாம்.
அப்ப அவனை
கட்சி
இங்க வர சொல்றா. டேய் கிருக்கா,
உனக்கு யாரா சம்பளம் தர்றது?
கட்சி மாறிட்ட.
ஒரு நாள் சம்பளம் நாளைக்கு ஒரு ரூபா தர்றேன்.
இப்ப கேட்க மாட்டேன்.
ஒரு ரூபா.
அது ஒரு நாளைக்கு ஒரு ரூபா, ஒரு ரூபா புடிமான காசு.
30 நாளைக்கு 30 ரூபா. அதுல பிடிபாட காசு 1 ரூபா உனக்கு.
என்னடா பண்ற?
அவனை இங்க வர சொல்றா.
ஏய் போடா, கட்சி மாறிட்டு. நான் கட்சி மாறிட்டேன்.
ஏய், நான் சொல்ற மாதிரி சொல்லு. இங்க வா, இங்க வா. நான் சொல்ற மாதிரி சொல்லு. என்ன வீறு வீறு கத்துறேன்?
அவனா அவனுக்கு இப்ப கத்துவியா?
ஆ ஆ, அவ்வளவுதான்.
அப்புறம் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அது தெரிஞ்ச விஷயம் தானே. சரி, அவன் நான் சொல்ற மாதிரி சொல்லு.
விடுவிச்சல.
டேய் டேய் டேய், அடிங்கம் வாடங்க.
டேய் டேய் அடி டேய் அடங்கும்.
அடிங்க
போடா போடா. இல்லைங்க, நான் இப்ப நம்ம கட்சி.
பிரபு
இது என்னங்க?
அது என்னது பிடி?
ஏயா
ஊம்புரியா?
அவனை வர சொல்றாங்க.
போடா போடா. உன் மேல இரு, நான் உன்னோட இருந்திருப்பேன்.
சரி.
இப்ப ஒண்ணு உன் மேல வாட சரியில்லை, பொண்ணா தடிக்குது.
கட்சி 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 மாறிட்டார்.
டேய்
அதனால
அவனை இங்க வர
ஏய், யார்?
ஓடிவிடு. இல்லை என்றால் வீச்சல் இழந்து சென்று விடுவாய்.
நான் யார் தெரியுமா?
யாரு?
இந்த நாடோ மகிழ் சரக்கள் எனக்கு அழிவு என்பதே கிடையாது.
ஏன் கிடையாது?
ஆமா, யாரும் இல்லை.
உன்னை அழிக்க நான் மட்டுமில்லை, என் தாய் வந்து கொண்டிருக்கிறார். ஓடி வாருங்கள் தாயே.
அப்படியா? வர சொல் பார்ப்போம். ஆனா பரவாயில்ல, இது வரைக்கும் 999 பேர்களை கற்பழிச்சிருக்கேன்.
இது வரைக்கும்
இது ஆமா, இது வரைக்கும் 999 பேர்த்த கற்பழிச்சிருக்கேன். ஆனா இன்னைக்கு தான் நல்ல வேலை செஞ்சு கொடுத்துருக்கு.
ஆனா புகாமணி தவிர
இது வரைக்கும்.
அவரோட என்னை சேர்க்காத, அவர் கணக்கு வேற, அவர் மசக்காலு.
ஏய், இருந்தாலும் எனக்கு அழிவு என்பதே கிடையாது. எய்ட்ஸ் எனக்கு எதுக்கு வருது? நான் தான் இந்த அழியாத வரத்தை பெற்றவனே. ஆமா, ஆனா இன்னைக்கு தான் நல்ல பிள்ளைய கூட்டி கொண்டாந்துருக்கீங்க. ஆமா, நல்ல பிள்ளைய கூட்டி கொண்டாந்துருக்கீங்க.
அருமை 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 அருமை.
தெரியலையே. பெண்ணே, ஆனா உண்மையாலுமே அதெல்லாம் நம்பாது. ஏன் பெண்ணே, உன்னை நான் ஓ பெண்ணே
கத்தாத போ.
பெண்ணே மரியாதையாக சொல்கிறேன், என்னுடைய பேய் பங்களாவிற்கு வந்தால் உன்னை கற்பழித்து விட்டு அனுப்பி விடுவேன்.
பொம்பளடா உன் கற்பழிக்காக
தரத்தரம் என்று இழுத்து செல்ல வேண்டும்.
தொட்டு பாரு.
அடே அரக்கா, அடே கிறுக்கா, ஏண்டா பெண்களை கண்டால் தாயாகவும் தந்தையாகவும் மதிக்க வேண்டிய ஒரு ஆண் மகன்
ஏய், தாயாகவும்
எங்கேயா?
இருக்கட்டும். இப்பொழுது அண்ணவளை சமாதானமாக இழுத்தால் வரமாட்டாள். ஆண்டவளை இப்பொழுது தரத்தரம் என்று இழுத்து சென்று என்னுடைய ஆசை கிடக்க வேண்டும்.
முடிந்தால் என் மீது கை வைத்து பாருடா.
சாமிச்சலி கண்ணபுரம் தாயே கண்ணபுரம் சாத்தானல்ல சமயபுரம் சாமிச்சலி கண்ணபுரம் தாயே கண்ணபுரம். அம்மா தாயே, அந்த ஆணவ பொறுத்த மனுஷன் அழித்து விட்டோம் தாயே.
மகனே,
நம்ம நாடு வரக்கூடிய பத்து முட்டான மூணு வரங்கள் கொடுக்க வேண்டும் அம்மா.
என்ன வர வேண்டும் மகனே?
கீழே கீழே.
நம்ம நாடு வரக்கூடிய பத்திரம் முட்டான மூணு வரங்கள் கொடுக்க வேண்டும் அம்மா தாயே. மழை வர கேட்டு வந்தால் எந்த தாயாரே நீதான் மழை வர கொடுக்க வேண்டும் தங்க தாயாரே.
மலைவரம் கேட்டு வந்தால் எந்த மகனே நான் தான் மலைவரம் தந்திடுவேன் எந்த மகனே.
தலைவர கேட்டு வந்தால் எந்த தாயாரே நீதான் தலைவர கொடுக்க வேண்டும் தங்க தாயாரே.
தாலி வரும் எந்த மகனே நான் தான் தாலி வரம் தந்திடுவேன் எந்த மகனே.
குழந்தை வர கேட்டு வந்தால் எந்த தாயாரே நீதான் குழந்தை வர கொடுக்க வேண்டும் தங்க தாயாரே.
குழந்தை வரம் கேட்டு வந்தால் எந்த மகனே நான் தான் குழந்தை வரம் தந்திடுவேன் எந்த மகனே.
நாடு செழிக்க வேணும் எந்த தாயாரே நீதான் நல்ல மழை பொழிய வேணும் தங்க தாயாரே.
நாடு செழிக்கும் அப்பா எந்த மகனே, இன்று நல்ல மழை பெய்யும் அப்பா தங்க மகனே.
பட்டி பெருக வேணும் எந்த தாயாரே நீதான் பல்பணம் உங்க வேணும் தங்க தாயாரே.
பட்டி பெருகும் அப்பா எந்த மகனே, இங்கு பால்பானை பொங்கும் அப்பா எந்த மகனே.
ஆகட்டும் அம்மா, நான் எங்க செல்ல வேண்டும் அம்மா? என் தம்பி கொல்லிமலை சின்ன கருப்பசாமி எங்க செல்ல வேண்டும்?
மகனே, நீ அழகுமலை சென்று அங்கு வரும் பக்தர்களுக்கு நல்லாசி வழங்க வேண்டும்.
அம்மா. ஆகட்டும் அம்மா தாயே.
மகனே சின்ன கருப்பு, அவர் கொல்லிமலை சென்று அங்கு வரும் பக்தர்களுக்கு நல்லாசி வழங்க வேண்டும் மகனே.
அம்மா.
சென்று வாருங்கள்.
ஆகட்டும் அம்மா, சென்று வருகிறோம் தாயே.
அன்பார்ந்த ஆன்மீக பெரியவர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, மாணவ மணிகளே, இதுகாரம் அமைதி காத்து கொடுத்து இந்த நாடகத்தை கண்ணுற்ற அத்துணை அன்பு இதயங்களுக்கும் எங்கள் கலைமகள் நாடக நடிகர் சங்கம் கோவிலூர், கலைமகள் நாடக நடிகர் சங்கம் கோவிலூர் மின்னகர் கலைக்குழுவின் சார்பாக உங்கள் பொற்பாதங்களுக்கு எங்கள் நன்றியை காணிக்காக்குவதோடு எங்களை விடியும் வரை உயிர் மூச்சாக உயிர் நாடியாக ஒளி அன் ஒளி அமைத்து தந்துட்ட Sri Murugan audio voice, Sri Murugan audio voice உரிமையாளர் அவர்களுக்கும் அதில் பணியாற்றிய ஆப்ரேட்டர் அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எங்களை இந்த நாடகத்தை மட்டுமல்லாது எங்களை எல்லாம் வெளியுலகத்திற்கு யூடியூப் மூலமாக ஒவ்வொரு முறையும் கொண்டு சென்று எங்களை வளர்த்து கொண்டிருக்கின்ற நம்முடைய தென்னிலை கடவூரை சேர்ந்த உயர்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் ThiruMuruganandam YouTube channel, ThiruMuruganandam K YouTube channel அன்பு உள்ளம் அவர்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாகவும் விழா கமிட்டியின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த உளமார்ந்த நன்றியை காணிக்காக்குகின்றோம். சொல்லுங்க.
அதேபோல் நாங்கள் எவ்வளவு விதமாக பேசியிருந்தாலும் ஸ்ரீ முருகன் ஆடியோஸ் உரிமையாளர்கள் அவர்களுக்கும் அதில் பணிபுரிந்த அத்தனை ஆபரேட்டர்களுக்கும் எங்களது கலைமகள் நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் மற்றும் அனைத்து நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு
அத்தோடு கரூர் நாடக நடிகர் சங்கம், திண்டுக்கல் நாடக நடிகர் சங்கம், அய்யலூர் நாடக நடிகர் சங்கம், இவ்வாறு அனைத்து சங்கங்களிலிருந்து எங்கள் கலைக்குழுவினை அழைப்பை ஏற்று இந்த நாடகத்தை வந்து சிறப்பான முறையில் நடத்தி கொடுத்திட்ட எங்கள் நடிகை பெருமக்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த உளமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே, ஊரு மக்கள் வாழ வேணும், ஞான தங்கமே,
ஊரு செழிக்க வேணும், ஜனத்தங்கமே, ஒரு மழை பெய்ய வேணும், ஜனத்தங்கமே.
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் பணமுங்க வேணும்.
ஆண்பட மக்கள் ஞான தங்கமே, அரசு கட்டி ஆள வேணும் ஞான தங்கமே.
அரகர நமோ பார்வதி தேவா கேபி சங்கரதாஸ் சாமிக்கு.
ஜெய் ஜெய் வாழ்க ஓங்குக.
நாடகக்கலை நடிகரின் நிலை.
குருவுக்கெல்லாம்
சரணம் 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 சரணம்.
அப்படி.
Okay sir, okay.